சீதா என்ன பண்ணுறாங்க, ரொம்ப பதட்டத்தோட போயிட்டு எங்கள் அருண் கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. அருணும் என்ன சீதா சொல்கிறேன்னு கேட்க, ஆமாங்க பணத்தை காணும், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, மேனேஜர் வர 2 தடவை ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்காரு, நான் இதோ போகிறேன் அதோ போகிறேன்னு சொல்லிகிட்டே இருக்கேன், இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல, இப்போ யார் அந்த பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு தெரியல, சீக்கிரமாக கண்டுபிடிங்க அருண் சொல்ல. இப்போ எப்படி சீதா உடனே முடியும், அதுவும் இல்லாமல் 5 லட்சம் பணம், சரி நான் கண்டுபிடிக்கிறேன், ஆனால் அதுக்காக உடனே கண்டுபிடிச்சி கொடுக்க முடியுமான்னு கேட்டால் அப்படின்னு சொல்ல, உங்ககிட்ட ஏதாவது 5 லட்ச ரூபா பணம் இருக்குமா, நான் இதை உடனே அக்கௌண்ட்டில் போடணும், இல்லைனா மேனேஜர் திட்டுவார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சீதா என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் இப்போ கையில் இல்லை சீதா அப்படின்னு சொல்ல சீதா மனசு ரொம்ப கஷ்டமாயிடுது. நீ வேணா வா, நம்ம மேனேஜர் கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் மீனா முத்துக்கிட்ட சொல்ல, 5 லட்ச ரூபா இப்போ நம்ம சேர்த்து வச்சிருக்கதே அவ்வளோ பணம் தானே இருக்கும் மீனா அப்படின்னு சொல்ல, சரிங்க மீனா, இங்கே சீதாவுக்கு எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாது, பேசாமல் நாமளே அந்த பணத்தை கொண்டு போய் மேனேஜர் கிட்ட கொடுத்துடலான்னு சொல்லி தாங்கிட்டே இருக்க பணத்தை எல்லாம் எண்ணி எண்ணி கொஞ்சமாக அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு மேனேஜர் கிட்ட கொடுத்துட்டு வந்துடவும் செஞ்சிடறாங்க. மேனேஜரும் சரிப்பா, அந்த பொண்ணு வேற பணத்தை காணும்னு சொல்லி இப்போதான் எனக்கு சொன்னுச்சு, நான் வேற கண்டபடி திட்டி விட்டுட்டேன், ஆனால் பணமும் நீங்கள் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க, பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் சொல்லிடுறாரு. இந்த பணத்தை கொண்டு போயிட்டு அக்கௌண்ட்ல போடவும் சொல்லிடுறாங்க இன்னொரு ஆளுகிட்ட கொடுத்து. இப்போ இங்கே முத்துவும் மீனாவும் நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப குழப்பத்தோட யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சீதா என்ன பண்றதுன்னு தெரியல நினைச்சிட்டு இருக்காங்க வீட்டில் இருந்துட்டு. அருணும் வந்துட்டு டியூட்டிக்காக வெளியே கிளம்பி போக எங்கள் மேனேஜர் கிட்டேருந்து ஃபோன் வருது. அம்மா உங்கள் வீட்டிலேருந்து பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்கம்மான்னு சொல்லதும் இதை கேட்ட சீதா அருண் தான் கொண்டு போய் கொடுத்துருப்பார் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பணம் எங்கேயோ ஏற்பாடு பண்ணி அருண் தனக்காக கொடுத்ததா நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும் செய்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அருண் வீட்டுக்கு வர இங்கே சீதா போயிட்டு கட்டி பிடிக்க ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்ல, என்ன சீதா அதுவும் நான் என்ன ஏதுன்னு விஷயத்த சொல்லலை, அதுக்குள்ளே என்கிட்ட thanks எல்லாம் சொல்கிறேன், அந்த திருடங்க 2 பேரையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, கண்டுபிடிக்க இப்போ முடியாது டைம் எடுக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொல்ல, ஆமாம் சீதா ஆனால் உனக்காக இதை கண்டுபிடிக்கணும்ல அதனால தான் அப்படின்னு சொல்ல, ஆமாம் யார் அவங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நீ ஸ்டேஷனுக்கு வான்னு சொல்லிட்டு சீதாவை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆல்ரெடி ஸ்டேஷனில் முத்துவும் மீனாவும் இருக்க இங்கே எதுவுமே புரியாமல் அங்கே சீதாவும் போய் நிற்க, என்னங்க ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இங்கே இவங்க 2 பேர் இருக்காங்கன்னு சொல்ல, சீதா இந்த பணத்தை சொல்லி கடத்த சொன்னது யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாருங்க அப்படின்னு சீதாவும் கேட்க, அதுக்கு உடனே அருண் சொல்கிறாங்க, இந்த பணத்தை எடுக்க சொன்னதே இதோ உன் மாமா ரொம்ப நல்லவர் வல்லவர்னு என்கிட்ட வார்த்தைக்கு வார்த்தை சொல்வியே, அவர் தான் அந்த பணத்தை எடுக்கவும் சொன்னது அப்படின்னு சொன்னதுமே சீதாவுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுது. மாமாவா அப்படின்னு கேட்க, ஆமா சீதா உங்க மாமாவே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இவனுங்களை அடித்து விசாரிச்சதுல இவனுங்களே உண்மையை ஒத்துக்கிட்டானுங்க, டேய் யாருடா உங்களை பணத்தை திருட சொன்னது அப்படின்னு சீதா முன்னாடியே கேட்க, அதுவும் அந்த முத்து தான் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் எதுவுமே பேசாமல் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிடவும் செய்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்க இன்ஸ்பெக்டருக்கு முத்துவை நல்லாவும் தெரியும், மீனாவை நல்லா தெரியும், நிச்சயமாக அதை பண்ணிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நம்பவும் செய்கிறாங்க. இவனுங்க மேலே தான் தனக்கு சந்தேகமாக இருக்குன்னு அருண் கிட்ட சொல்ல, என்ன சார் நீங்கள் அவனுங்களே உண்மையை ஒத்துக்கிட்டானுங்க, நீங்கள் என்னடானா திரும்ப திரும்ப இவங்களே விசாரிக்கணும்னு சொல்கிறீங்க, நீங்கள் எவ்வளவு அடித்து விசாரித்தாலும் இவனுங்க சொல்கிற உண்மை இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு அருண் வந்துட்டு திரும்ப திரும்ப முத்து மேலே பழி போட, அது போலீஸ் ஸ்டேஷன் கூட பார்க்காத சீதா பல்லான்னு ஒரு அறை அருண் கணத்தில் விடவும் செய்கிறாங்க.
என் மாமா மேலேயும் அக்கா மேலேயும் 1000 பழிகளை நீங்கள் போடுங்க, அதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் திருட்டு பழின்ற ஒன்றை மட்டும் நான் அவங்க மேலே ஏற்றுக்கவே மாட்டேன், அதை நான் சுமத்தவும் மாட்டேன்னு இங்கே சீதா சொல்ல, இங்கே அருண் கன்னத்தில் கையை வச்சபடி நிற்க என் முத்து மீனாவுமே ஷாக்காக என்ன பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சீதா சொல்கிறாங்க, நீங்கள் இந்த விஷயத்த பண்ணியிருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட கனவுல கூட நினைக்கல அப்படின்னு சொல்ல, என்ன சீதா சொல்கிறேன் அப்படின்னு கேட்க, இங்கே சீதா ஒன்றுங்க ரெண்டு பேர்களையும் பார்த்து முறைச்சிட்டு எங்கள் அருணையும் பார்க்குறாங்க. உங்ககிட்ட பணம் காணாமல் போச்சு, என்கிட்டேருந்து ரெண்டு பேர் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு ரொம்ப பதட்டத்தோட ஓடி வந்து சொன்னப்போ எந்தவித பதட்டமும் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட கேட்கும்போது எனக்கு உங்கள் மேலே ஒரு சின்ன சந்தேகம் இருந்துச்சு அருண். அதுக்கு பிறகு இங்கே நீங்கள் இந்த பணத்தை வந்துட்டு நீங்கள் தான் அங்கே அக்கௌண்ட்டில் கட்டியிருப்பீங்கன்னு நானும் நினச்சேன், மேனேஜர் கிட்ட கொடுத்துருப்பீங்கன்னு நினச்சேன். அப்படி திருட்டு பழி போடுறதா இருந்து அப்படி அந்த பணத்தை என் மாமா தான் எடுத்திருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏன் தான் மாமா தங்களுக்காக சேர்த்து வச்சிருந்த பணத்தை கொண்டு போய் மேனேஜர் கிட்ட கொடுக்கணும்? உங்களுக்கு முன்னாடியே நான் அவரை போய் பார்த்து பேசிட்டு தான் வரேன். ஆனால் அவங்க கொடுத்த பணமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாடியில் ரூம் கட்டுறதுக்காக சேர்த்து வச்சிருந்த பணம் அருண், அந்த பணத்தை கொடுத்து எனக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அதை என் அக்காவும் மாமாவும் சரி பண்ணியிருக்காங்க. ஆனால் உங்ககிட்ட பணம் கேட்டப்போ பணம் என்கிட்ட இல்லை, என்னால் இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்லி கை விரிச்சிட்டிங்க அருண். இதுதான் நீங்கள் என் மேலே காட்டுற அக்கறைக்கும் என் அக்கா மாமா என் மேலே காட்டுற அக்கறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அருண் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே நான் நிறைய நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனால் அத்தனை நம்பிக்கையும் நீங்கள் வீணடிச்சிட்டீங்க. இவங்களை கெட்ட பேர் ஆக்கணும்னு சொல்லி கடைசியில் அசிங்கப்பட்டு நிற்கிறது நீங்கள் தான். இந்த ட்ரெஸ்ஸும் இந்த உடையும் உங்களுக்கு இருக்கிறதுனால தானே இப்போ நீங்கள் இதை வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு கீழ்த்தரமான வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சீதா திட்டுறது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க இன்ஸ்பெக்டர் கிட்ட இவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார், சொந்த பகைக்காக இந்த ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு தான். நீங்கள் இவரை எத்தனை தடவை சஸ்பெண்ட் பண்ணாலும் நான் இனி அதாவது அவருக்காக வந்துட்டு வருத்தப்பட போகிறதும் இல்லை, இனி நான் கேட்க போகிறதும் இல்லைன்னு சீதா சொல்ல, சீதா வந்துட்டு தங்களுக்காக பேசுகிறத பார்த்த முத்துவும் மீனா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அதிர்ந்து போய் நின்று பார்த்துட்டு இருக்க, அக்கா எனக்கும் உன் மேலே கோவம் இருக்கலாம், உனக்கும் என் மேலே கோவம் இருக்கலாம், ஆனால் இந்த மாதிரி இக்கட்டான நேரத்தில் உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். சின்ன வயசுலேருந்து உன்னை பார்த்து பழகிட்டு இருக்கேன். அடுத்தவங்க உங்களுடைய ஒரு ரூபா காசுக்கு ஆசைப்படாத நீ என்கிட்ட இருக்க பணத்துக்காக ஆசைப்பட போகிறதும் கிடையாது. அந்த பணத்தை எடுத்து நீங்கள் என்ன செஞ்சிட போறீங்க? நிச்சயமா இது எல்லாமே இவர் பண்ண வேலை தான் சொல்லிட்டு அருண் பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்க அந்த ரெண்டு ஆட்களையும் பிடிச்சு பல்லான்னு நாளை அற வர்ற உண்மையை சொல்லுங்கடா அப்படின்னு கேட்க, என்கிட்ட இந்த பணத்தை எடுத்துட்டு போக சொல்லி உங்களுக்கு பணம் கொடுத்து இந்த மாதிரி செய்ய சொன்னது யாருன்னு சொல்லும்போது எங்கள் அருணையை பார்க்குறாங்க. என்னையை பார்த்து பதில் சொல்லுங்கன்னு எங்கள் சீதா பல்லான்னு அறையும் விட, சீதா சீதா கொஞ்சம் பொறுமையாயிரு, அதான் எல்லா பண்ணதை அருண் தெரிஞ்சிருச்சுல, பின்ன எதுக்கு நீ அவனுங்களை போட்டு அடிக்கிறேன்னு சொல்லி கேட்க, சும்மா விடக்கூடாது மாமா, இவங்க யாரையும் சும்மாவே விடக்கூடாது, உங்க மேலே இருக்க பழியை தீர்த்துக்கணுன்றதுக்காக இவ்வளோ கீழ்த்தரமான வேலையை பார்த்துட்டு இருக்க இவர் கூட இனி என்னால் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாதுன்னு சீதா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அம்மா குடும்ப பிரச்சனை, இதில் நான் தலையிடுறேன்னு நினச்சிக்க வேண்டாம். ஆரம்பத்துலேருந்தே அருண் எந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடியவர் தான், மற்றவங்க மேலே இரக்கம் காட்ட மாட்டார், தன்னுடைய டியூட்டியை நேர்மையாக சரியாக செய்யணும்னு நினைக்கிறவர். ரோட்டில் அடிபட்டு கடந்தா கூட தான் அவருக்கு போய் உதவி பண்ணாமல் மற்றவங்க மூலமாக தான் அதை வந்துட்டு செய்யவும் செய்வார். அப்படிப்பட்ட ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டே இந்த பொண்ணு எப்படி வாழுமோன்னு நினச்சேன். ஆனால் அந்த வாழ்க்கை கூட நீடிக்காதுன்னு இப்போதானே தெரியுதுன்னு அந்த இன்ஸ்பெக்டரும் சொல்ல, எங்கள் சீதா மனசு வருத்தப்பட்டு முத்துவையும் பார்க்குறாங்க. நீங்கள் ஏன் மாமா என் கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைன்னு இப்போ தான் புரியுது. அக்காவை கம்பல் பண்ணி உங்ககிட்டேருந்து பிரச்சனை பண்ண வச்சு கடைசியில் அவளுக்கு உங்கள் யாருக்கும் தெரியாமல் எங்கள் ரெண்டு பேர் கல்யாணத்தையும் அக்கா பண்ணி வச்ச அந்த நன்றி உணர்ச்சி கூட இல்லாமல் நான் நடந்துக்கிட்டு இல்லை மாமான்னு சொல்லிட்டு அழுக. சீதா நீ அழுகக்கூடாது, நீ சந்தோஷமாக இருக்கணும், அருண் கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் உன்னைய அவங்க கூட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். கல்யாணமும் நடந்துச்சு. இதுக்கப்புறமா இனி அதை பற்றி பேச வேண்டாம், அவன் பண்ண தப்பெல்லாம் மறந்துட்டு நீ அவன் கூட சேர்ந்து வாழும் அப்படின்னு சொல்ல, தப்புக்கு மேலே தப்பு எப்போ வேணாலும் பண்ணுவார் இவர், எப்போ எந்த நேரத்தில் எப்படி இருப்பார்னு கூட எனக்கு தெரியல. இவரை பற்றி நான் இனி யோசிக்க போகிறது கூட இல்லை. அவர் என்கிட்டேருந்து பணத்தை திருட சொன்னார்ல, ஒருவேளை அந்த நேரத்தில் எனக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா அப்பவும் கூட அதை என்னை பற்றி கவலைப்பட்டிருக்க மாட்டார்ல, அதையுமே உங்களை பழி வாங்குறதுக்காக ஒரு யூஸ் பண்ணிக்க தானே செஞ்சிருப்பாரு. இப்படிப்பட்டவர் கூட என்னால் எப்படி மாமா சந்தோஷமாக வாழ முடியும்? இனிமே அந்த வார்த்தையை என்கிட்ட சொல்லாதீங்க மாமா, நான் தனியாக இருந்தால் நிம்மதியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சீதா சொல்லும்போது முத்து சொல்கிறாங்க, போதுமா இந்த சந்தோஷம் நிம்மதி உனக்கு போதுமா? மற்றவங்களை பழி வாங்கணும் ஈகோ இதெல்லாம் இருக்கிறனால அது உன் வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்குது பாழாக்குதுன்னு யோசிச்சு பாத்தியா? இப்போ கூட நான் சொல்கிறத கேட்கக்கூடாதுன்ற ஒரு மன நிலைமையில தான் இருப்பேன். யார் நல்லது சொன்னாலும் அதை ஏற்றுக்க கூடாதுன்னு தான் உனக்கு தோணும். ஆனால் கொஞ்சமாவது யோசிச்சு பாரு அருண் அப்படின்னு அங்கே முத்துவும் சொல்ல அருண் அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. சீதா அருணை பார்க்குறாங்க. என் அக்கா மாமாவை நீங்கள் ஏற்றுக்க போகிறதில்ல, என் மாமாவை கொஞ்சம் கூட நீங்கள் மதிக்க போகிறதில்ல, ஆனால் அவரை பழி வாங்குறதுக்காக என்னை யூஸ் பண்ணிக்க மட்டும் உங்களுக்கு நல்லாவே தெரியுதுல. நான் இருக்கிறதுனால தானே உங்களுக்கு அந்த எண்ணம் வருது. இனி நான் உங்கள் கூட இருக்க போகிறதில்ல அருண். இனி நீங்கள் என்னைக்கு உங்களை மாற்றிக்கிறீங்களோ திருத்திக்கிறீங்களோ அன்னைக்கு எனக்கு தோணுதோ அன்னைக்கு வாழலாமா வேண்டாமான்றதை பற்றி யோசிக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கே என்னை வெறுத்து போனாலும் பிரச்சனை கிடையாது, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்கோங்க அருண் அப்படின்னு சொல்லிட்டு சீதா அந்த இடத்த விட்டு கிளம்பி ஸ்டேஷனை விட்டு வெளியே கிளம்பி போக சீதா நில்லடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனா பின்னாடியே ஓடுறாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா? நீயும் சீதாவும் நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் ஆசைப்பட்டோம். ஆனால் நீ என்னைய பழி வாங்குறத நினச்சி உன் வாழ்க்கையை நீயே அழிச்சுக்கிட்ட அப்படின்னு அருணை வந்துட்டு முத்துவும் திட்டிட்டு வெளியே வந்துடுறாங்க. இப்படி உன் பணத்தை திருடி அவர் இந்த மாதிரி செய்வார் நாங்கள் நினைக்கவே இல்லடின்னு சொல்ல, அக்கா அவர்கிட்ட அந்த பதட்டம் இல்லவே இல்லை. நான் போய் சொல்லும்போது கூட சாதாரணமாக தான் அந்த விஷயத்தை கேட்டார். உண்மையிலேயே அவருக்கு அந்த விஷயம் அப்போ தான் கேள்விப்படுறதா இருந்தால் அதை நீங்கள் அவர் எவ்வளோ பதட்டத்தோட கேட்டிருப்பாரு. உனக்கு ஒன்றும் ஆகலே, உனக்கு எதுவும் ஆயிடுச்சான்னு என்கிட்ட பதட்டத்தோட கேட்பார் நினச்சா அப்படி எதுவுமே அவர் கேட்கல. அப்போவே எனக்கு சந்தேகம் இருந்துச்சுக்கா, அதுக்கு பிறகு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க சீதாவும். சீதா நீ கவலைப்படாமல் இரு சீதான்னு சொல்ல, ஆமாம் ஏற்கனவே உன்னை என்னை பற்றி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கு, முதல்ல நான் அம்மா கிட்ட போய் பேசுகிறேன், அதுக்கப்புறமா இந்த விஷயத்த பொறுமையாக சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா கிளம்பி போக, நீ வா நான் உன்னை கொண்டு போய் வீட்டில் வரேன்னு முத்து தான் சீதாவையும் மீனாவையும் கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. மொத்தத்தில் அருண் அசிங்கப்பட்டு நிற்கிறதா மிச்சம். பத்தாத்துக்கு இன்ஸ்பெக்டரும் அருணை திட்ட தான் செய்கிறாங்க. ஏய்யா டியூட்டியில் தான் இந்த மாதிரி அடுத்தவங்களை வளர விடாமல் நீ இப்படி பண்ணிட்டு இருந்தனா வாழ்க்கையில் கூடவா? வாழ்க்கையும் நீ பார்க்குற வேலையும் ஒரே மாதிரி இருக்காது, அதை புரிஞ்சுக்க பாரு. இதே மாதிரி இருந்தனா நீ தனியாக தான் இருக்கணும்னு அங்கே இன்ஸ்பெக்டரும் திட்ட கண்டபடி திட்டு வாங்கிக்கிட்டு தன் வாழ்க்கையில் எங்கள் சீதாவையும் இழந்துட்டு தனிமரமாக நிற்கிறாங்க அருணும்.